வணக்கம். 2024ஆம் ஆண்டு TVS கம்பெனியால் ஸ்ரீலங்காவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட Raider 125 motor cycle, XL 100 motor cycle, அதை விட இன்டோக்கில் 2024ஆம் ஆண்டு அறிமுகமாகிய நியூ மாடல் மோட்டார் சைக்கிள்கள் யாழ்ப்பாணம் மல்லாக பகுதியில் உள்ள TVS ஷோரூமில் 60,000 ரூபாய் விலைக்கழிவில் விற்கப்பட்டு கொண்டிருக்கு. இது பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தம்பி.
வணக்கம்.
மற்ற இப்போ இந்த ரைடர் இப்போ TVS ஆஃபர்கள் போகுதுன்னு கேள்விப்பட்டேன் நான்.
டிஸ்கவுண்ட்.
மற்ற இந்த ரைடர் வந்து என்ன மாதிரி, விலை என்ன மாதிரி என்ன?
விலை வந்து 844.
ஓ.
75,000 டிஸ்கவுண்ட் போட்டு 769.
ஓ.
ரைடு போகுது, 5 இயர்ஸ் வாரண்டி போகுது, இன்ஜின் வாரண்டி.
இன்ஜின்.
பைக் ரைடருக்கு.
ஓ.
இன்ஜின் சம்பந்தமான பார்ட்ஸ், இன்ஜினோட சம்பந்தப்பட்ட பார்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாரண்டி போகுது.
5 வருஷம்.
5 வருஷம் இல்லாட்டி 76,000 கிலோமீட்டர்.
ஓமா.
மற்றது இதுக்கு பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி போகுது.
ஆ, பேட்டரிக்கு. ஆ. இதுக்கு வந்து இப்போ லீசிங் வந்து எவ்வளோ போடுவீங்க கம்பெனி
லீசிங் வந்து 30 வீதம் டவுன் பேமெண்ட் செய்கிறாங்க. மேக்ஸிமம் 30 வீதம் சொன்னால் 2.40.
2.40 டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். இந்த டிஸ்கவுண்ட் வந்து இப்போ கம்பெனி டிஸ்கவுண்ட் எவ்வளோ காலத்துக்கு இருக்கு?
கம்பெனி டிஸ்கவுண்ட் வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி மாறிக்கொண்டு சொல்லிடலாம் டிஸ்கவுண்ட்.
மாறும். இது வந்து தற்சமயம் இது இப்போதைக்கு போகுது.
தற்சமயம் இப்போதைக்கு டிஸ்கவுண்டோட ரைடர் பைக்கு போய்
சரி தம்பி, மற்றது இன்டோக்கா அது?
என்றோம்.
அதையும் பார்ப்போம். இன்டோக்கில் எத்தனை விதம் இருக்குது?
என்ட்ரோக்கில் ரெண்டு விதம் இருக்கு. சிவப்பு கலரும் நீலமும் இருக்கு.
ஓ.
இந்த இதுக்கு டிஸ்க் பிரேக்கோட LED ஹெட்லைட்டோட வருது.
ஆ, எது இந்த?
இந்த ரெண்டும்.
ரெண்டுமா?
முன்னுக்கு டிஸ்க் பிரேக்.
ஆ, டிஸ்க் பிரேக்கும்.
LED headlight.
ஓ.
LED ஹெட்லைட்டோட வருது. இந்த ப்ளூவும் சிவப்பும் வருது ரெண்டும்.
ஓ.
இந்த பிரைஸ் வந்து 899.
899.
60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் போட்டு 839. ரெஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட்டும் இல்லாமல்.
இல்லாமல் 60,000 டிஸ்கவுண்ட் போகுது.
60,000 டிஸ்கவுண்ட். இது இந்த பேமெண்ட் டிஸ்கவுண்ட்டும் கிடக்கிற மாறிக்கொண்டிருக்கும். கன்ஃபார்மாக சொல்லிடலாம்.
ஓ, மற்றது இந்த இன்டோக்குக்கு எவ்வளவு இப்போ நாங்கள் டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டலாம்?
2.55 டவுன் பேமெண்ட்.
2.55 கட்டி எடுக்கலாமே. இது லீசிங் போட்டால் இங்கேயே செய்யலாம் தானே லீசிங் வசதி?
கம்பெனியெல்லாம் எங்கள்ட்ட இருக்குது.
ஓ.
டாக்குமெண்ட்ஸில் கொண்டு வந்தால் பிள்ளை கிளியர் பண்ணி உடனே கொடுத்துருவோம்.
சரி, மற்ற இதுக்கு இன்டோக்கில் இது என்ன வித்தியாசம் இந்த சைக்கிள்?
இது வந்து முதல் வந்த மாடல் மாதிரி தான் இருக்குது.
ஓ.
இதுக்கு டிஸ்க் பிரேக் இல்லை.
ஓ.
ஹெட்லைட்டும் குமுழல் கூட வருது இப்போ எல்லோ கலர்ல.
ஆ, இது வந்து முதல் வந்தது இந்த ஹெட்லைட்.
இப்போ இது ரேசேஷன் இப்போ வந்தது. இது ரெம் மாடல்னு சொல்லி முதலே இருக்குது.
முதல்ல வந்து இது 24ஆம் ஆண்டு வந்தது.
24ஆம் ஆண்டு வந்தது. இதுல இப்போ திருப்பி அடிச்சிருக்காங்க. கிரே கலர் கஸ்டமருக்காண்டி கேட்கறபடியால கேட்டிருக்காங்க.
ஆ, புதுசாக.
இதுக்கும் வந்து 60,000 டிஸ்கவுண்ட் போகுது.
ஆ.
இது எந்த டிஸ்கவுண்ட்டும் இடக்கலாம் மாறிக்கொண்டு இருக்கலாம்.
மாறலாமா? 60,000 போகுது தற்சமயம்.
இப்போதைக்கு 60,000 டிஸ்கவுண்ட்.
இந்த இன்டோக்கில் இந்த மூன்று விதமும் இருக்கு. நீலம், சிவப்பு, Grey colour.
grey.
Grey colour தான் ஒரு மாடலில் வித்தியாசம், பழைய மாடலில்.
அந்த ரெண்டுக்கும் ரேசர்ஸ் ரெண்டு பேர் என்றோ.
ஓ.
ரேசர்ஸ் ரெண்டு இதுல அடிச்சிருக்கு.
ஓமோ.
இதுக்கு ரெம் மாடல் என்று தனியாக வருது என்ற ரெம் வந்து.
ஆ, அப்படி இருக்கு.
இன்டர்க்குலேயும் மூன்று விதம் இருக்குது. அடுத்தது XL 100 இருக்கு. அதே மாதிரி பார்ப்போம். அடுத்து வந்து இந்த XL 100 வந்து என்ன மாதிரி இந்த ஆண்டு வந்தது தானே?
புது வெர்ஷனாக வந்திருக்கு. சொலிட் ஸ்டார்ட் மாடலோட ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின், ஆயில் இறக்க தேவையில்லை.
Four stroke.
Four stroke engine, oil இறக்க தேவையில்லை. Solid start model, battery model.
Battery.
நாங்கள் கிக்கரும் இருக்குது, பேட்டரியும் இருக்குது. சொலிட் ஸ்டார்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம்.
அந்த ஃபோன் சார்ஜர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் இருக்குது அதுக்கு.
இதில் முன்னிலேயே ஃபோன் சார்ஜர் வச்சிருக்காங்க.
ஆமாம். அதில் ஒரு இது ஒன்று இருக்குது, ஸ்பெஷலான ஒரு இது ஒன்று இருக்குது.
ஃபோன் சார்ஜர் இருக்குது.
மற்ற நார்மல் மேனுவல் மீட்டர் தான் அந்த நார்மல். ஆனால் ஃபோர் ஸ்ட்ரோக்கு.
ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின்.
எக்ஸலும் ஃபோர் ஸ்ட்ரோக்லாம் இப்போ வந்திருக்கு. இது 2024 வந்த சைக்கிள்.
8ஆம் மாத கடைசியில் வந்து.
ஓ, இது வந்து கூட வயசு வேறுபாடு எல்லாரும் ஓடலாமே. பொதுவாக பொம்பளையாலும் சரி, வயசான ஆட்கள் எல்லாம் கூட விரும்புறது இந்த எக்ஸல்ல தான்.
எக்ஸல்.
XL 100 TVS.
வெயிட்டும் போடக்கூடிய மாதிரி சிஸ்டம் இருக்குது.
ஓ, இது வந்து சும்மா விவசாயம் செய்கிற ஆட்கள், வயல் வேலை இதுகளுக்கு பின்னுக்கு பெரிய கரிகளும் இருக்குது. MT-90 மாதிரி அது லோட் போடலாமே.
போடலாம்.
முன்னுக்கும் வைக்கலாம், நல்ல இட வசதி இருக்குது. இது இந்த விலை வந்து?
இதில் விலை வந்து 399, டிஸ்கவுண்ட் கழிச்சு 60,000 டிஸ்கவுண்ட் போகுது. இது 399.
கழிச்சு 399.
கழிச்சு 399.
ஓகே. மற்ற இந்த இன்டோக்கெல்லாம் அதே மாடல் தான்.
அதே மாடல் தானே.
இந்த இன்டோக் மற்றது ரைடரில் ரெண்டு கலரும் தான் இருக்குது, சிவப்பும் கருப்பும். இந்த XL 100க்கு எவ்வளோ நாங்கள் டவுன் பேமெண்ட் கட்டுவோம்?
டவுன் பேமெண்ட் வந்து 1.60 மேக்ஸிமம் கட்டலாம்.
1.60 கட்டி எடுக்கலாம்.
1.60.
அடுத்தது இதுக்கு வந்து வாரண்டி என்ன மாதிரி?
இதுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி இன்ஜின்.
இன்ஜினுக்கு.
பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ்.
ஒரு free service.
Company free service.
மற்ற இந்த ரைடர்களுக்கு எத்தனை ஃப்ரீ சர்வீஸ்?
ரைடர் என்ட்ரோக்கு வந்து ரெண்டு free service, 5 years engine warranty.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இதற்கு. மற்ற இந்த கடை வந்து மல்லாகத்தில் இருக்குது. இந்த ஆஃபர் வந்து இப்போ தற்சமயம் போய் கொண்டிருக்கு. இது எவ்வளோ காலம்ன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தி சொல்ல இயலாது. இந்த 60,000 ரூபா ஆஃபர் வந்து தற்சமயம் போய் கொண்டிருக்கு. இதை வந்து நாங்கள் எவ்வளோ காலத்துக்குன்னு உறுதிப்படுத்தி சொல்ல இயலாது.
உறுதிப்படுத்தி சொல்லல.
ஓகே தம்பி, நன்றி.
நன்றி.
ஓகே. வந்து வாரண்டி உள்ள ஹெல்மெட்டுகள், அதாவது நல்ல SLS தரச்சான்று பெற்ற வாரண்டியான ஹெல்மெட் எல்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. அதை விட பார்ட்ஸுகளும் இருக்குது. TVS மட்டும்தான். அடுத்த கம்பெனி டயர்கள் இருக்குது. TVS கம்பெனியான டயர்களும் இருக்குது. இது இங்கே உள்ள பார்ட்ஸுகளும் இருக்குது. TVS கம்பெனியோட நீங்கள் விரும்பினாக்கள் இங்கே கம்பெனி பிராண்ட் சாமான்களை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லா மோட்டார் சைக்கிளுக்குமான டயர்களும் இங்கே இருக்குது. ஓகே, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.